அ நெட்டி முறிக்கிறதுல நான் வந்து பயிற்சி கற்றுக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த உச்சியில் எடுத்தது தாங்க.
ஆ சரிங்க.
<laughs> ஒருத்தன் தலைமுடியை சுற்றி அந்த உச்சியிலேருந்து அப்படி எடுக்கும்போது டப்புன்னு சவுண்டு வந்தது. நான் அது முதல் தடவை பார்க்குறேன். இது வரைக்கும் நான் அது வரைக்கும் யாரும் செஞ்சு நான் பார்த்ததில்ல.
கண்டிப்பா.
நெட்டி முறிக்கிறது தலையில் தலையில் இருக்க மண்டை ஓட்டில் ஐயா உச்சியில் வந்து நெட்டி முறிச்சிருந்தார்.
உச்சி.
அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் நாங்கள் எல்லாம் செஞ்சோம். எல்லாரும் செய்யும் பொழுது வந்துச்சு. அது வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
கண்டிப்பாயா
டிஃப்ரெண்ட்டான ஒரு பயிற்சியாக இருந்தது. ஐயா சொல்கிற மாதிரி இப்போ நானும் கார்லேயே போயிட்டு இருக்கிறனால அப்பப்போ அப்படி பண்ணால் அப்படி வரும்.
அப்படிம்போம்.
எனக்கு எப்போ பண்ணாலும் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த வருதுல்ல,
நான் வழக்கமாகவே செஞ்சுட்டே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். செஞ்சால் தான் ரிலாக்ஸாக இருக்கும்.
ரிலாக்ஸாக இருக்கும். அந்த உச்சி எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து ஒரு மிகப்பெரிய வைத்தியம். எப்படி அப்படின்னா, நிறைய பேர் வறட்டு இருமல் வரும். வறட்டு இருமல் என்ன கொடுத்தாலும் வேலை செய்யாது. ஆனால் வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பாதிப்பா அந்த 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 பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. தேவையில்லாம எச்சிலும் வராது, உமிழ்நீர் வராது, எதுவுமே வராது. இருமல், வறட்டு இருமல், இருமல் அப்படின்ட்டே இருப்பாங்க. அது என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த நாக்கினுடைய உள்பகுதியில் மேலே இருக்க சிறுநாக்கு, லிங்குன்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநாக்கு அப்படி தட்டிக்கிட்டே இருக்கும். இது தடவை தடவைனா இது தடவை தடவை அங்கே இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா, சிவவாக்கியர் சொல்வார் ஒரு பாடல, உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வைத்த பொருளையும் வகையறிவார் உண்டோன்னு சொல்ல, உயிர் எங்க ஒடுங்குதோ அங்க ஒடுங்குதுங்கிறார். அது எந்த ஸ்கேனு, ஜெராக்ஸ், எக்ஸ்ரே எதுலையும் கண்டுபிடிக்க முடியாது. மனிதனுடைய கண், காது, மூக்கு, வாய், இது அத்தனைக்கும் நடுவில் ஒரு துவாரம் இருக்கு. அதான் சீவன் இருக்கக்கூடிய இடம்னு சொல்றாங்க. அந்த சீவன் எங்க இருக்கு கண்டுபிடிச்சா நீ சிவனா வாங்குறாங்க. அந்த இடத்துல இருந்தா இந்த உள்நாக்கு வந்து இப்படி இருக்கும். இந்த உள்நாக்கு நீங்க நம்ம உச்சியில கரெக்டா சுத்தி எடுத்தோம் அப்படின்னா இப்படி தொங்கி இருக்கக்கூடிய நாக்கு அப்படி மேலே ஏறி நிற்கும். ஏறிச்சுன்னா அந்த வர வரட்டு இருமல் நின்றும். அதுக்கு மருந்து எதுனா அந்த நெட்டி முறை தான். சரியா எடுத்தா உடனே அந்த வரட்டு இருமல் நின்றும். அதுக்கு அது மிகச்சரியான ஒரு மருந்துங்க. ஆனால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா.